இந்த ஆண்டில் குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினோராம் தேதி நடக்க இருக்கிறது. திருக்கணிதத்தின்படி மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் உள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பம் ராசியிலும் பதிகிறது. இந்த அடிப்படையிலும் சனி ராகுகேது பெயர்ச்சிகளினால் ஏற்பட்டுள்ள கிரகசார மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரு ராசிகளுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. சரி வாங்க, நம்ம Aanmeegam Tamil யூடியூப் சேனல்ல பன்னிரண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். அவரது ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஏழு, ஒன்பது, பதினோராம் இடத்தில் பதிகின்றன. இந்த அடிப்படையில் தற்போதைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சகல விதத்திலும் சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் சோம்பலை உதறுவதும் தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சிகளை செய்வதும் சிறப்பான பலன்களை தொடரச் செய்யும். ரிஷபம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் தற்போது இரண்டாம் இடமான மிதுனத்திற்கு செல்கிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஆறு, எட்டு, பத்தாம் இடத்தில் பதிகின்றன. இந்த அடிப்படையில் தற்போதைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் வார்த்தைகளில் நிதானமும் உடல் நலத்தில் அக்கறையும் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது உங்கள் ஜென்ம ராசியான மிதுனத்திற்கே வருகிறார். அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களிலேயே பதிகின்றன. இந்த சமயத்தில் யாராவது ஜென்மத்தில் குரு வந்தால் எல்லாமே சங்கடம்தான் என்று சொன்னால் நம்ப வேண்டாம். உங்கள் ராசிநாதனான புதன் குருவின் நட்பு கிரகம். எனவே நட்பு வீட்டுக்கு வரும் குரு நல்லதையே செய்வார். இந்த அடிப்படையில் இது உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ப உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது பன்னிரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே நான்கு, ஆறு, எட்டாம் இடத்தில் பதிகின்றன. இத்தகைய அமைப்பின் காரணமாக இது உங்களுக்கு உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் எதிலும் முழு கவனம் முக்கியமாக தேவைப்படும். சிம்மம், குரு பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்தார். அவர் இப்போதைய பெயர்ச்சியில் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். அதோடு அவரது சிறப்பு பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்களில் பதிகின்றன. இது சிறப்பான அமைப்பாகும்.
இந்த அடிப்படையில் இது உங்களுக்கு அல்லவை குறைந்து நல்லவை அதிகரிக்கத் தொடங்கும் காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் எந்த சமயத்திலும் விட்டுக் கொடுத்தலும் நிதானமும் முக்கியமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களே, இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே இரண்டு, நான்கு, ஆறாம் இடங்களில் பதிகின்றன. இந்த அடிப்படையில் விட்டுக் கொடுத்தலும் வார்த்தைகளில் நிதானமும் இருந்தால் இது உங்களுக்கு உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களே, குரு பகவான் இந்த பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் முறையே உங்கள் ஜென்ம ராசியிலும் மூன்று, ஐந்தாம் இடங்களிலும் பதிகின்றன. இது மிகவே விசேஷமான அமைப்பு. எனவே சகல விதத்திலும் ஏற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் பொறுமை இருந்தால்தான் பெருமைகள் நிலைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான பன்னிரண்டு, இரண்டு, நான்காம் இடங்களில் பதிகின்றன. இந்த அமைப்பின்படி உங்கள் மனதில் இருந்த வீண் பயங்கள் நீங்கி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் அதனை தலைகணமாக மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் உயர்வுகள் நிலைக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே பதினோராம் இடம், உங்கள் ஜென்ம ராசி மற்றும் மூன்றாம் இடங்களில் பதிகின்றன. இதில் குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவது விசேஷம். இந்த அமைப்பு உங்களுக்கு உன்னதங்கள் அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் செயல்களில் நிதானமும் வாக்கில் இனிமையும் முக்கியம். மகரம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் இந்த சமயத்தில் உங்கள் ராசிக்கு முறையே பத்து, பன்னிரண்டு, இரண்டாம் இடங்களில் பதிகின்றன. இந்த அமைப்பின் காரணமாக இது உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் நாவடக்கமும் உடல் நலத்தில் அக்கறையும் முக்கியம். கும்பம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஒன்பது, பதினோராம் இடங்களிலும் உங்கள் ஜென்ம ராசியிலும் பதிகின்றன. இது உங்களுக்கு பல விதத்திலும் ஏற்றம் தரும் அமைப்பு. அதே சமயம் எதிலும் வீண் தர்க்கமும் வேண்டாத ரோஷமும் தவிர்த்தால் நன்மைகள் நீடிக்கும். மீனம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே எட்டு, பத்து, பன்னிரண்டாம் இடங்களில் பதிகின்றன. இந்த அமைப்பு சாதகங்கள் அதிகரித்து சங்கடங்கள் குறையும் என்பதை காட்டுகின்றன.
அதே சமயம் உங்கள் செயலிலும் வார்த்தையிலும் நிதானம் இருந்தால் மட்டுமே நல்லவை நிலைக்கும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.